ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னையா கொடுமை இதெல்லாம். எந்த ஊர்லையா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் உதவுறது தப்பாகும்? பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு சாப்பாடு தண்ணின்னு சொல்லி அதை கொடுக்குற மக்கள் மீதியே நீங்கள் வந்து அதிகார போக்கா உங்க திமிரை காட்டுவீங்கன்னா இதெல்லாம் ஓவரா இல்லையா? அந்த அளவுக்கு உங்களுக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேர் எடுத்துடக்கூடாது, அவங்க கட்சிக்காரங்க போய் உதவுனா அது பெருசாக வந்துடும், மக்களிடையே பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடும் அப்படின்ட்டு எந்த அளவுக்கு ஆளுங்கட்சி தான் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வன்மமாக செயல்படுதுன்னா இந்த காவல்துறையை பாருங்களேன். ஸோ இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அதில் லாஸ்ட்ல நான் பேசியிருந்தேன். சென்னை Vyasarpadi யில் உள்ள முல்லை நகரில் பார்த்தீங்கன்னா தீ விபத்து ஏற்பட்டிருக்குங்க. அங்கே உள்ள மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த இளைஞர்கள், அதாவது நண்பா நண்பிகள் போயிட்டு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்காக அங்கே போயிருக்காங்க. காவல்துறை அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கு. ஆக்ஷன்னா எப்படி நீங்கள் போய் உதவக்கூடாது அப்படின்ட்டு எந்த ஊரில் நடக்குன்னு எனக்கு புரியல. பாதிக்கப்பட்டிருக்காங்க தீ விபத்தில், நல்ல வேளைக்கு உயிர் சேதம் ஏற்படலை. குடிசையில் இருந்து போய் அவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்குறது, அவங்களுக்கு போர்வை பாயின்னு அவங்களுக்கு help பண்ணி அப்படி போகிற அந்த இளைஞர்கள் மேலே இவங்க வந்து நீங்கள் அங்கே போகக்கூடாது, உதவி பண்ணக்கூடாது காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அராஜக போக நடத்திருக்காங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்ட கங்காவதி அப்படிங்கிற நாற்பத்தி ஐந்து வயதுக்கு பெண் மீது பார்த்தீங்கன்னா காலால் எட்டி முடிச்சிருக்காங்க வயிற்றுல. ஸோ அப்போ எந்த அளவுக்கு காவல்துறையோட ஒரு அராஜக போக்கு இருப்பாங்களே. எங்க நாட்டில் கொள்ளை, ஐயோ ஐயோ எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு எவ்வளோ எவ்வளோ தப்புகள் பண்ணுறாங்க, குற்றங்கள் பண்ணுறாங்க. அவனை பிடிச்சி அடிக்க மாட்டேங்கிங்க, உதைக்க மாட்டேங்கிங்க. அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை மாதிரி கூட்டு போகிறதும் கூட்டு போகிறதும். இங்கே எங்க அப்பாவி மக்களுக்கு உதவி பண்றது என்ன தவறா? நல்லது தானே பண்றாங்க. நல்லது பண்ணா ரீச் ஆகணும்னா ஏன் இவ்வளோக்குள்ள பயப்படுறீங்க? இதுக்கு பின்னாடி கண்டிப்பான முறையில் அந்த ஆலமர கட்சிக்கு வந்து இவ்வளோக்குள்ளேயும் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு என்ன பயம்? தளபதி விஜய் அவர்களை பார்த்து பயம், தளபதி விஜய் அந்த கட்சியை பார்த்து பயம். அந்த மக்கள், அந்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்குள்ள ஆர்வமா இருக்காங்களா? எதை எடுத்தாலும் அப்படி அவர் சொல்ற கண் அசைவுல அப்படி போய் பாஞ்சு நிற்காங்க, அப்படி வேகத்தோடு நிற்காங்களா, துடிப்போட இருக்காங்களா? அதெல்லாம் பார்த்து இவங்க ஒரு எழுச்சிமிக்க சக்தியா மாறிடக்கூடாது, இவங்களை அப்படியே அடக்கணும்னா தமிழ்நாட்டில் மட்டும் தான் இப்படிலாம் நடக்கும். வேற எந்த ஊர் உலகத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆளுங்கட்சியும் போல எதிர்கட்சியும் போல கட்சி ஒரு வருஷம் தான் இருக்கு. தமிழக வெற்றி கழக தோழர்கள் போறாங்கன்னா அதுதான் தளபதி விஜய் அவருடைய பவருங்கிறது, அவருடைய மாசுங்கிறது. அவருடைய இளைஞர்களை அவர் அப்படிதான் பக்குவப்படுத்திருக்காரு. நீங்க சொல்றீங்கல்ல, அவன் வந்து பாத்தீங்கன்னா விசில் அடிச்ச குஞ்சுகள், இவரை வச்சுட்டு இவனுக்கு என்ன பண்ண முடியும்? அதுதான் என்ன பண்ண முடியும் கேட்டீங்களா? இன்னும் ஒவ்வொன்றா நடக்கும் பாருங்க, வேடிக்கை பாருங்க. ஸோ இதை எதிர்த்து தளபதி விஜய் ஒரு கண்டன பதிவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இதுக்கு போன வீடியோல பேசியிருந்தேன். ஏன்னா நான் அந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது தளபதி விஜய் அவருடைய கண்டன பதிவு வரல. ஆனால் நான் அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி கண்டன பதிவு வந்துட்டு. ஸோ தளபதி விஜய் தன்னுடைய ஒரு சரியான ஒரு அதிரடியான ஒரு ஆக்ரோஷமான ஒரு கண்டன பதிவை கொடுத்திருந்தாரு. இந்த அராஜக நிலை தொடர்ந்துச்சுன்னா சட்ட போராட்டத்தையும் அற போராட்டத்தையும் நானே முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு கோபத்துல ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஏன்னா இந்த இடத்துல இந்த அறிக்கை விட்டே ஆகணும், எனக்கு தெரிஞ்ச அற போராட்டத்தையும் நடத்தி ஆகணும். அது என்ன எவ்வளவுக்குள்ள ஒரு இதான்னு கேட்கிறேன். ஏங்க உதவி பண்ண போற பெண்கள் மீது உங்களால எப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களால காலால உதைக்க முடியுது? அது ஒரு பெண்களை மேல ஸோ அந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு அந்த அதிகார திமிருங்கிறது கட்டவிழ்த்து விட்டுக்கப்படுகிறது. அதாவது காவல்துறைங்கிறது மக்களுக்கான தானே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு வேலை பார்க்கறது கிடையாது இல்லை. ஸோ அதான் நம்மளுக்கு புரியல. எப்பவுமே காவல்துறைங்கிறது நியாயமாக உள்ள மக்கள் பக்கம் தான் நிற்கணும். நியாயம் யார் பக்கம் இருக்குதோ அவங்க பக்கம் தான் நிற்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் ஆளுங்கட்சி பக்கம் தான் நிற்கிறது என்ன ஒரு இதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இது எதிர்த்து எல்லாருமே இதை எதிர்த்து பேசணுங்க. மக்கள் எல்லாரும் ஒன்று கூடணுங்க. ஒரு பெண்கள் போய் உதவி பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ போய் அவங்க உதவி பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த கூட்ட நெரிசல் அதிகமாக ஒன்றும் நடக்காது. அவங்க போய் உதவி பண்ணுவாங்க, அது ரீச் ஆகும். அந்த மக்கள் எல்லாருமே அப்படி தமிழை வச்சுக்கிறத பெருமையாக, அதாவது நம்மளுக்கு வந்து உதவி பண்ணாங்கன்னா அது ஒரு ரீச் ஆயிரும். அது கிரெடிட் எல்லாமே டிவிகேக்கு போயிடும், தளபதி விஜய் பக்கம் போயிடும். அவங்க வந்து வலுவடைஞ்சிட்டே இருப்பாங்க, அவங்களுடைய மாஸ் கூட்டிகிட்டே இருக்கும், மக்கள் செல்வாக்கு அதிகமாகும். ஸோ அதை கெடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க போய் உதவி பண்ணக்கூடாது. என்ன ஒரு கேட்க, இதுக்கு முன்னாடி இப்படி தான் எல்லா கட்சியாக இருந்தவங்களும் உதவி பண்ண போகும்போது இதில் இப்படி தான் நீங்கள் தடுத்தீங்களா? ஸோ இதை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படிலாம் நடக்குது. ஸோ இதில் இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மீடியான்னு இருக்குன்னா அவங்க எதெல்லாம் கவர் பண்ணணும்னு இருக்குல்ல. இப்போ இதை பற்றி இவ்வளோக்குள்ள, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பண்ண போன தமிழக வெற்றி கழகத்து நிர்வாகிகள் மீது இப்படி police காவல்துறை பற்றி ஒரு அராஜகம் நடத்துறாங்களா, இதை எதிர்த்துலாம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நியூஸ்லாம் எந்த மீடியாச்சிலும் பெருசாக வர மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ உடனே பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாக்கள் இதை பற்றி நியூஸ் போடவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் போடுறாங்களா இல்லை இதுக்கப்புறம் சொந்த மாதிரி எதை எடுத்து கவர்ச்சி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் வரவே இல்லை. ஸோ அப்போ அவங்களுடைய அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தளபதி விஜயவலுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் மட்டும் முதல் ஆளாக ஓடி வருவாங்க. அங்கங்கே ஒரு விவாதம் பண்ணி பார்க்க தான் போகிறேன். நாளைக்கு இப்போ இது எதிராக யாரெல்லாம் முட்டு கொடுக்க வரான்னு பார்க்க தான் போகிறேன். ஏன்னா இதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கர முட்டு கொடுக்க நிறைய பேர் வருவாங்க. இவங்க பண்ணது சரிதான், தமிழை வச்சுக்கிறது மேலே தான் இந்த தவறு இருந்துச்சுன்னு ஏதாவது ஒன்று காரணம் கட்டி ஏதாவது ரெண்டு பேர் கதறிட்டு முட்டு கொடுக்க வருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எது நடந்தாலும் இந்த கொத்தடிமைகளை முரட்டு முட்டு கொடுப்பாங்கல்ல. இப்போ அந்த திமுக கட்சியிலேயா அந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் அவர் பார்த்தீங்கன்னா மோடியை போய் சந்திக்க போனார்ல நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, மூணு வருஷமா போகாம இப்போ போனார், ஓகேவா. அதான் தளபதி விஜய் அவர் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தார். அதுக்கு அந்த ராஜீவ்காந்தி, அதாவது புதுசாக வந்து சேர்ந்த கொத்தடிமை, பரம்பரை கொத்தடிமை கிடையாது, நாம் தமிழர் கட்சியில வந்து டிஎம்கே மாறினா அந்த கொத்தடிமை சொல்லுது. அவர் வந்து போய் இதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்துல கொடநாட்டில் போயிட்டு கையை பொத்தி வாயை பொத்தி போய் நின்னார்ல போயிட்டு, அதாவது கேட்டுக்கு வெளியிலேயே கடந்தாரு அவர் படத்தை ஓடக்கிறக்காண்டி, இவரெல்லாம் பேச என்ன தகுதி இருக்கு அப்படின்ட்டு. அதை தான் நானும் சொல்றேன், அவரு போய் நின்னார் அப்படின்னா தனக்காக போய் நிக்கல. ஏன்னா தன்னை நம்பி பணம் போட்ட தயாரிப்பாளர் பாதிப்படையக்கூடாது, இந்த படத்துல சம்பந்தப்பட்ட ஒரு நூறு தொழிலாளர்கள் அவங்களுடைய குடும்பம் பின்னாடி இருக்கு, ஸோ அது எதுவும் பாதிப்படையக்கூடாது. நம்ம போட்ட ஒரு டைலாக் டைம் டு லீடு, அந்த டைலாக்காண்டி ஒட்டுமொத்த பேர் பாதிப்படையக்கூடாதுங்கிறது போய் நின்னாரு. ஆனா இன்னைக்கு அதை தான் நாங்களும் கேட்கிறோம், இன்னைக்கு உங்களுடைய தலைவர் எதுக்காக போனாரு? மூணு வருஷமா போகாம அதுக்கு பெரிய லிஸ்டா ஒரு தரை திரைக்கதை வழி வந்து ஒரு வீடியோல வெளியிட்டார்ல, இந்த காரணத்துக்காக வஞ்சிக்கிறது ஒன்றிய அரசு, அதனால நாங்க போக மாட்டோம்னு சொல்லி இப்ப மட்டும் போறதுக்கு என்ன காரணம்? ஸோ அப்போ அதை யாரும் விமர்சிக்க மாட்டாங்களா? இதுல இன்னொரு தற்கூரி யார், யூடியூப் டெஸ்ட். அதாவது தமிழ்நாட்டில் தான் ஒரு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமரை சந்திக்கிறத தற்கூரிகள் விமர்சிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஐயோ அதான் நாங்கள் சொல்றோம், மூணு வருஷமா போகாத வரையும் இப்போ போறாரு. இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களை போய் பார்க்கணும் மட்டும் மக்கனே நீங்க பேசுனீங்களா, உருட்டுனீங்கல்ல, அப்ப அதை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருந்துச்சு உங்களுக்கு?
இல்ல என்ன கேட்க என்ன லாஜிக்கல ஒரு நடிகர் போய் பிரதமரை பார்த்தா அது தப்பா? அதே ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கிற அரசியல் கட்சிகள் தந்த அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா விமர்சிப்பாங்களாம். அவங்க இப்படி பழி வாங்குறாங்க தமிழ்நாட்டை, அப்படி வஞ்சிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களாம். அவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் போய் அங்கே போய் சரணடைஞ்சிருவாங்களாம். அது மட்டும் என்ன நியாயம்? அது எப்படி எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் கருப்பு கொடை, நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா வெள்ளை கொடை, என்ன உருண்டை கேட்குறேன் இதுக்கெல்லாம். ஆனால் இதுக்கும் நீங்கள் முட்டு கொடுக்காது, என்ன பண்ணாலும் முட்டு முட்டா கொடுக்கணும்னு இந்த மாதிரி கொத்தடிகள் இருக்குது தெரியுமா? உண்மையில அதை பாராட்டணும். பாடம் உண்மையில அதான் என்ன ஒரு உருட்டு, என்ன ஒரு கொத்தடிமை முட்டு, வேற லெவல் முட்டு. நம்மளும் என்னென்ன முட்டுலாம் பார்த்துருக்கோம், ஆனால் இந்த மாதிரி முட்டை பார்த்தே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு முரட்டு முட்டை கொடுக்கணும். இப்போ நாளைக்கு இப்போ இந்த காவல்துறை ஒரு அராஜகம் நடத்தாங்களா, இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆமாம் அவங்க பண்ண நியாயங்கிற மாதிரி எவனா மொட்டை முட்டு கொடுக்க வருவான். ஸோ அப்போ இருக்கு அவங்களுக்கு பதிலடி நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க மக்கள் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அராஜகமாக நட அதாவது காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு உடனே குற்றச்சாட்டிட முடியாது. நம்ம வந்து நியாயமாக அவங்க சைடு அவங்க சைடு வந்து ப்ரெஷர் இருக்கும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதெல்லாம் புரியுது. ஆனால் ஒரு பெண்கள் மீது நீங்கள் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏறி காலால் மிதிக்கிறது உதைக்கிறதுங்கிறது எவ்வளோக்குள்ள ஒரு வன்மமான செயல், அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ அதை வந்து மன்னிக்க அப்படியே ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள், அதாவது தமிழை வச்சு கட்சி சேர்ந்த இளைஞர்கள் ஒரு அறப்போராட்டத்தை நடத்தியாகணும். தளபதி விஜய் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ அதோட நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வளர விட்டோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாது. தமிழை வச்சுக்கிறது சார்பாக நீங்கள் எந்த ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்த முடியாது, எங்கேயும் போய் எது எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு கேள்வி கேட்கவே முடியாதுங்கிற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால இதை விடக்கூடாது. இந்த இடத்துலயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பவர் என்ன அப்படிங்கிறத காட்டினா மட்டும்தான் அது எதிரணிகளுக்கு புரியும், எல்லா மக்களுக்கும் போய் புரியும். ஏன்னா தவறு செஞ்சால் தானே பயப்படணும், தவறே பண்ணலையே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் ஓடி போய் உதவுறது அது எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும்? தன்னிச்சையாக தானே போயிருக்காங்க. அதாவது கழகத்துல இருந்தே பெருசளவுலாம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயமே வெளியே தெரியாது, அதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க தமிழை வச்சு கழகத்துடைய தோழர்கள் தோழிகளும். ஸோ அப்படிங்கிறது எவ்வளோக்குள்ள அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட பாராட்டப்பட வேண்டிய அந்த அளவுக்குள்ள ஒரு விஷயத்துக்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அராஜக ஒரு எதிர்ப்பு காட்டுறீங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்குன்னு தெரியல. காவல்துறை ஏன் இப்படி இருக்காங்கன்னே புரிய மாட்டேங்குது. ஸோ இதை பார்த்துக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு கொதிப்படைகிறீங்க? ஆனால் தளபதி விஜய் அவர்களே பயங்கரமாக கொதிப்படைஞ்சு தன்னுடைய காட்டணும்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.